அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது அன்புக்குரிய தாயக உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இந்த காணொலியில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்துக்கான ஒரு விளக்கம், ஒரு பதில் கருத்தை பதிவேற்றம் பண்ண நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சில நாட்களாக இந்த சஹதின்னு சொல்லக்கூடிய பனிரெண்டு வயதுடைய அந்த இளம் சிறுவன், அந்த பச்சிளம் பாலகன், அந்த சிரிச்ச முகம் எங்களுடைய மனதில் மங்காது. எங்களுடைய வீட்டில் ஒரு ஜனாசா நடந்தது போல எல்லோரும் அதில் அக்கறை கொண்டு அந்த சிறுவனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், அவர் மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றெல்லாம் துவா செய்த வண்ணம் நீங்கள் எல்லோரும் கவலைப்பட்டு கொண்டு அந்த உம்மா வாப்பாவுடைய அந்த நியாயமான சந்தேகங்களுக்கு ஒரு நீதி நிலைநாட்டப்படணும் என்றுதான் அவர்கள் கூறிய பல விஷயங்களை சமூகத்துக்கு எடுத்து உரைத்து உண்மைக்கான குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வேளையில திடீர்னு ஒரு கடிதம் ஒன்றை அல் ஜமாலியா அரபு கல்லூரி நிர்வாகம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக பகிர்ந்திருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இப்படியான ஒரு கடிதத்தை சரி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கடிதத்தை நீங்க எல்லாரும் சமூக வலைத்தளத்தினூடாக பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சில விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். அப்போது உங்களுக்கே புரியும். இவர்கள் இதுல குறிப்பிடப்பட்டுள்ள சில விஷயங்கள் ஒரு பொறுப்புணர்வு இல்லாமல், ஒரு ஒரு உண்மையான கருத்தை ஆதரிக்காமல், நியாயமான சந்தேகங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல், தாங்கிக் கொள்ள முடியாமல் இவர்களுடைய கங்கணம், இவர்களுடைய செயற்பாடை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். முதலாவது என்னென்னு சொன்னால், இவர்கள் கடந்த திங்கட்கிழமை நடந்த சம்பவத்தை குறிப்பிட்டு எம் ஏ எம் சஹதி அல்லாஹ் தாலா அவருடைய பிழைகளை பொறுத்து மன்னரையை விரிவாக்கி வைப்பானாக. அவருக்கு அப்படி ஒரு பாவத்தை அவர் செய்திருக்க மாட்டார். அவர் ஏற்கனவே அன்று பிறந்த பாலகனாக தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். பன்னிரண்டு வயதில் அவர் பெரும் பாவங்கள் எதையும் செய்திருக்க மாட்டார். அவருக்கு நேரடி சொர்க்கம், ஷஹீதுடைய அந்தஸ்தில் அவர் இருப்பார் நிச்சயமாக. அந்த ஒரு துவா போட்டிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய இறுதிக்கிரியைகளை முறையான புலனாய்வு விசாரணைகள் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகள் அறிக்கைக்கு அமைவாகவே சட்டப்பூர்வமாக மேற்கொள்ளப்பட்டிருந்ததாம். அப்படித்தான் செய்யப்பட்டுச்சாம். முறையான புலன் விசாரணை மற்றும் சட்ட வைத்திய அதிகாரிகளுடைய அறிக்கைக்கு அமைவாக தானாம் சட்டப்பூர்வமாக எல்லாம் நிறைவேற்றப்பட்டுச்சாம். சரி, அப்போது நான் கேட்கிறேன், முறையான சட்டப்பூர்வமான அறிக்கைக்கு அமைவாக இது நிறைவேற்றப்பட்டால் எப்படி வெறும் இரண்டு மணித்தியாலத்தில் தூக்கில் தொங்கிக் கொண்ட ஒரு பிள்ளையை வெறும் இரண்டு மணித்தியாலத்தில் இலங்கையில் இதற்கு முன்போ அல்லது இதுக்கு பிறகு கூட நடக்குமா என்பது தெரியவில்லை, அவ்வளவு அவசரமாக பிரேத பரிசோதனையும் செய்து இது ஒரு தற்கொலைதான் என்று நிரூபணமாக்கி இதை அடக்குவதற்கும் அனுமதியை வழங்கிவிட்டார்கள். சாதாரணமாக ஒரு நோயுட்பட்டு எங்கோ வைத்தியசாலையிலேயோ ஒரு விபத்திலேயோ கொண்டு போகக்கூடிய ஒரு நபரை கூட குறைஞ்சது ஒரு நாளைக்கு மேல தேவைப்படுது அவங்கள அந்த பாடிகளை ரிலீஸ் பண்றதுக்கு. இது எந்த விதத்துல சாத்தியம் என்று இன்னும் சந்தேகத்தை எங்களுக்கு அதிகரிக்க செய்கிறது. ஆனாலும் இவங்க மேலும் கடிதத்தை சொல்லக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இருப்பினும் இது தொடர்பாக சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் என கூறப்படும் சிலரால், யாரு சிலரால் வீணான சந்தேகங்களையும் குழப்பங்களையும் சமூகத்தில் ஏற்படுத்தும் விதமாக முறையற்ற முன்னெடுப்புகள் முன்னெடுக்கப்பட்டதன் பின்னணியில் மீள் விசாரணை கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல நீங்க ஒரு பொய்ய சொல்றீங்க. அந்த பொய்யை தான் நான் சுட்டி காட்ட விரும்புறேன். அது என்ன பொய்ன்னு சொன்னா சகோதரர்களே, இவங்க சொல்றாங்க வீணான சந்தேகங்களையும் குழப்பங்களையும் சமூகத்தில் ஏற்படுத்தும் விதமாக முறையற்ற முன்னெடுப்புகளை எங்களை போன்ற சிலர் முன்னெடுத்தாங்களாம். அதனுடைய விளைவாக தான் விசாரணை கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதாம். நாங்க எல்லாரும் இந்த நியூஸை பேச காரணம் என்ன? இந்த விஷயத்தை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய காரணம் என்ன? அந்த தாயும் தந்தையும் சிங்கள மீடியாவிலே போய் அங்கு அவர்கள் செய்த புகார், முஸ்லிம் மீடியாக்கள் இதை பார்க்கவில்லை, அவர்கள் கேட்கவில்லை என்று சொன்ன வார்த்தை, நானும் ஒரு முஸ்லீமாக இவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, இவர்களுடைய பிள்ளைக்கு நியாயம் வாங்கி கொடுக்கணும் என்று அவர்கள் சொன்னதை சொன்னபடிதான் நாங்கள் எத்தி வைத்தோமே தவிர எங்களுடைய கையால் மடியால் போட்டு நாங்கள் எதையுமே சொல்லவில்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் நீங்கள் சமூக வலைத்தளத்தில் பரப்பிய, நீங்கள் வழங்கிய அந்த போட்டோக்கள், ஆதாரங்கள் எதுவுமே இந்த பிள்ளையை தற்கொலை செய்து கொண்டது என்று சொல்வதற்கான எந்த ஆதாரமும் அங்கே தெளிவாக விளங்கவில்லை. அந்த போடப்பட்டிருக்கின்ற தலப்பாக இருக்கட்டும், அது தொங்க விடப்பட்ட இந்த பிவிசி பைப்பாக இருக்கட்டும், இதெல்லாம் மக்கள் கதைக்கிறாங்களே. அதுல போடப்பட்ட நோட், பன்னிரண்டு வயது ஒரு சிறுவனுக்கு இந்த கெட்டைகளை போட முடியுமா? இதையெல்லாம், இந்த கேள்விகளுக்கெல்லாம் யார் பதில் சொல்வது? இந்த சம்பவம் நடந்து இன்றைக்கு பதிமூணு நாட்கள் கடந்து விட்டது. இது வரைக்கும் அந்த பள்ளி நிர்வாகி இனாம் ஹாஜியா என்று சொல்லப்படக்கூடிய நபரோ, அல்லது அந்த பள்ளியுடைய பிரின்சிபல் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த மத்த மௌலவியோ, அல்லது அந்த பிள்ளைக்கு ஓதி கொடுத்த உலமாவாக இருக்கக்கூடிய உஸ்தாதாக இருக்கக்கூடிய அந்த ஹலீம் மௌலவி என்று சொல்லக்கூடியவரோ சமூகத்துக்கு இதை பற்றிய ஒரு விளக்கத்தை கொடுத்து அந்த புள்ளை எப்படி நடந்து கொண்டது, அந்த புள்ள சாலிகான ஒரு பிள்ளையா, குழப்பமான பிள்ளையா, அல்லது அந்த பிள்ளைக்கு தற்கொலை பண்ணிக் கொள்வதற்கான என்ன அறிகுறி தென்பட்டது, இது எதையுமே இவர்கள் சொல்லவும் இல்லை. பெற்றார்கள் நிற்பாட்டி கேள்வி கேட்டிருக்கிறார்கள். எத்தனையோ சந்தர்ப்பத்தில் பெற்றார்கள் போய் கேட்ட நேரம் அவர்களுக்கு எந்த பதிலையும் கொடுக்காமல் உதாசீனமாக நடந்து கொண்டவர்கள் தான் இவர்கள்.
போலீஸ்ல பெரியவர் வச்சு போயிட்டு இருக்கு.
இப்ப டிஐஜிட்ட போய் கேஸை கொடுத்திக்கிறீங்க.
ஓ, கொடுத்திருக்கிறேன்.
சரி, இப்ப அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன் தான் ஃபுல்லா எல்லாத்தையும் எடுத்து விசாரிக்கிறேன் இருக்கிறாங்க.
ஃபுல்லா விசாரிக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கான நியாயம் நீதி நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம்.
ஓ.
இதுக்கு சம்பந்தப்பட்டவர் யாரா இருந்தாலும் அவர் கைது செய்யப்படுவார். இப்ப அந்த இந்த பிள்ளைக்கு ஓதி கொடுத்த ஒஸ்தாத் உங்களோட பேசினாரா இந்த சம்பவத்துக்கு பிறகு? இப்படி நடந்துட்டேம்மா, என்ன செய்யும்?
உஸ்தாத் உஸ்தாத் வந்து மாறி திறக்கிறாரு இல்ல, ஒரு வார்த்தை பேசுறாரு இல்ல, இது வரைக்கும் பேசுறாரு
இல்ல, நான் கேட்டேன், இப்ப அவர் ஓதி கொடுத்த உஸ்தாத் வந்து உங்களோட பிள்ளைக்கு இப்படி நடந்தது அப்படின்னு நினைச்சு கவலைப்பட்டு ஒரு துவா செஞ்சு உங்களுக்கு ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை பேச இல்லையா?
இ- இல்ல இல்ல இது வரைக்கும் என் புள்ள மௌத்தா போயிட்டு பன்னெண்டு நாள் ஆகுது,
ரைட், அவர் பேசவே இல்லை,
பேசவே இல்ல. அவர் முதலாவது மையத்துக்கு வரவும் இல்ல,
மையத்துக்கு வரவும் இல்லை, ஒரு ஆறுதல் வார்த்தையை பேசி பேசவும் இல்லை.
இல்ல பேசவும் இல்ல,
அப்ப பள்ளி பிரின்சிபல் பேசினாரா?
பிரின்சிபல் பேசவும் இல்ல.
ஆ
பிரின்சிபல் மையத்துக்கு வந்தேன்னு இவர் சொன்னாரு. சரியா எனக்கு இந்த தெரியா, இவர் சொன்னாரு பிரின்சிபல் மையத்துக்கு வந்தேன்னு.
ம்
நான் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மத்ரசாக்கு போயிட்டு அந்த உஸ்தாத் அம்புட்டு நான் கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் கேட்டேன். ஆனா அவர் வாய் திறக்கிறாரு இல்ல.
சரி சரி சரி. இப்ப அதே மாதிரி இன்னொன்று கேட்கிறேன். இந்த இந்த மத்ரஸாவுடைய நிர்வாகம், அதாவது அதுக்கு பொறுப்பான இந்த மத்ரஸாவோட டிரெக்டர் இனாம் ஹாஜி, அவர் உங்களோட தொடர்பு கொண்டாரா, பேசினாரா?
இல்ல இல்ல
அவரும் பேசல இது வரைக்கும்.
இல்ல அந்த மையத்தண்டு இவரோட பேசினைத்தான் போல.
உங்களோட ஹஸ்பண்டோட தானே?
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருந்தாரு. மையத்துக்கு போறோம்,
ஆ, வீட்டுக்கு வந்தாரா? ஆ, வந்து பேசினார் தானே?
வீட்டுக்கு மையம் வந்துட்டு போனாரு. அதோட இல்ல, அதோட பேசவும் இல்ல, ஒன்றும் இல்ல.
ம் ம் ரைட். இதை வந்து இப்ப அவங்க வந்து உங்களுக்கு சொன்னதெல்லாம் இது உங்களோட மகன் தூக்கு மாட்டி இறந்துட்டாரு, இவ்வளவு தான் விஷயம் உங்களுக்கு சொன்னது. ரைட்.
அது எங்களுக்கு இப்படித்தான். எங்களுக்கு ஃபர்ஸ்ட் கேட்டு மகன் தூக்கு போட்டு மௌத்தா போனேன்னு சொல்லலையே, மகனுக்கு இப்படி சோகம் இல்ல வாங்கன்னு தான் சொன்னேன்.
ஓ ஓ
அதுக்கு போறோம் மகன் மோச்சரியில பார்த்த போறதான் தெரியும் இப்படி கதை உண்டு.
இப்படி கதை வந்து அதுக்கு பொறுத்தான் தெரியும்.
நாங்க காணலையே மகன் இப்படித்தான் மௌத்தா போனாருன்னு நாங்க காணல. இது வரைக்கும் மத்ரசாவால ஒரு வார்த்தை பேசுறாங்க இல்லையே, எங்கட புள்ளட தான் சொல்றாங்க தவிர மத்ரசாவால ஒரு வார்த்தை பேசுறாங்க இல்ல.
அது அப்படி இருக்கேல, அது அப்படி தாண்டி தானே மைக்கு. அப்ப சமூகத்துக்கும் இந்த சந்தேகம், எந்த சந்தேகம்? அந்த அக்ரம் ஹாஜின்னு சொல்லக்கூடிய அவருடைய அவருடைய மனைவி, அவங்க ரெண்டு பேருடைய ஆதங்கம், சந்தேகம் இது நியாயமானது ஒன்று என்பதனால் தான் அதை வத்தல இஸ்மத்தும் பேசியிருந்தார், நானும் பேசியிருந்தேன், இன்னும் ஏராளமான சமூக ஆர்வலர்கள் வாட்ஸ்அப்பில் பேசினார்கள், கொமெண்ட்ல கதைக்கிறாங்க, ஷேர் பண்றாங்க. இதையெல்லாம் செஞ்சு லட்சக்கணக்கான மக்களுக்கு போய் ரீச் ஆவி உங்களுடைய பதில் ஒரு மொட்டை கடிதாசி போல. உங்களுடைய ஜமாலியா அரபு கல்லூரி என்று சொல்லி லெட்டர் ஹெட்ல அடிச்சதுக்கு இறுதியில யார் இதை சொல்றார் மக்களுக்கு என்று கூட அதை அந்த பொறுப்பை கூட நான் தான் என்று சொல்லி இனாம் ஹாஜி அல்லது அப்துல்லா மௌலவி அல்லது அந்த ஹலீம் மௌலவி என்று கூட குறிப்பிட தைரியம் இல்லாத கோழைகளாக ஒரு மொட்டை கடதாசியை சமூகத்துக்கு அனுப்பி வைத்திருக்கிறீர்களே. இதுதானா உங்களுடைய ப்ரொஃபஷனலிசம்? இதுதானா உங்களுடைய இல்மை கற்று சமூகத்துக்கு எத்தி வைக்கக்கூடிய ஆலிம்கள், பொறுப்புள்ள அந்த பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஆலிம்கள் நடந்து கொள்ளும் முறை? எல்லா மதரசாக்களுக்கும் குறை கூறவில்லை, ஆஹா முடிச்சு போட்டு திசை திருப்ப வேண்டாம். எல்லா உலமாக்களையும் குறை கூறவில்லை. உங்களை போன்ற சில பொறுப்பை உணராமல் உதாசீனமாக அந்த பிள்ளைகளை அமானிதமாக கடமையை நிறைவேற்ற தவறியவர்கள் விடும் குறைபாடுகளால், குற்றங்களால் இப்போது உண்மைகளை சுமந்து கொண்டு போய் எந்த விதமான லாபமும் இல்லாமல், என்னுடைய சேனலில் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகலாம், ஒரு சதம் எனக்கு அதில் வருவாய் வருவதில்லை. அப்படிதான் நான் செய்து கொண்டிருக்கிறேன் கடந்த பத்து வருடங்களாக. நான் உழைத்து கஷ்டப்பட்டு உழைத்து வாழக்கூடியவன் எனக்கு உரைக்கும். ஏனென்றால் நீங்கள் அதில் மேற்கொண்டு கீழே மீண்டும் சொல்லியிருக்கிறீர்கள், அதாவது இந்த துரதிர்ஷ்ட விதமான இந்த நிகழ்வை மையப்படுத்தி லாபம் ஈட்டும் நோக்கிலும் சமூகத்தை குழப்பும் நோக்கிலும் எந்த ஒரு நபரும் செயற்படக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறீர்கள். அப்படி யாரும் செயற்பட்டதாக நாங்கள் காணல. இதுல யார் என்ன லாபம் ஊட்ட போகிறார்கள்? அந்த தாய் தகப்பனுக்கு ஏற்பட்ட அநீதியை சிங்கள மீடியாவில் சொன்னதை சொல்ல போனால் நீங்கள் எங்களுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இதை நாங்கள் அப்படியே விட்டுவிட்டு இருந்தோம் என்றால் கடந்த வாரத்திலிருந்து இந்த வாரத்துக்குள் எங்களுடைய இஸ்லாம் மார்க்கத்தை கழுவி ஊற்றியிருப்பார்கள். ஒட்டுமொத்த மௌலைமார்களையும் தீவிரவாத செயல் புரிபவர்களாக, பிள்ளைகளை அடித்துக் கொள்பவர்களாக, பாலியல் வன்முறைக்குட்படுத்தக்கூடியவர்களாக சித்தரித்து பேசியிருப்பார்கள். அந்த மீடியாக்களிலே அப்படி நாற்றம் எடுத்து போகக்கூடாது என்றுதான் நாங்கள் கண்டித்தோம். சம்பந்தப்பட்ட மதரசாவை பெயரை சுட்டிக்காட்டி, உலமாக்கள் அதில் உள்ள உலமாக்களை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறோம். இதை விட ஒரு நியாயமா நேர்மையா உண்மையை எடுத்துக்கொண்டு போய் மக்களுக்கு சொல்ல முடியுமான்னு தெரியல. நாங்களும் பேசக்கூடிய நேரத்தில் என்ன சொல்றோம்? இது கொலை என்று நிரூபணமானால் இப்படி தண்டிக்கப்பட வேண்டும் என்று எங்களுடைய கருத்தை சொல்கின்றோம். அதுக்கு எங்களுக்கு பூரண உரிமை இருக்கிறது எங்களுடைய கருத்தை சொல்வதற்கு. ஆனால் அந்த உம்மா வாப்பா இவர்களே தெளிவா சொல்லிவிட்டார்கள். அதை வேண்டுமென்றால் உங்களுக்கு போட்டு போட்டு காட்டலாம் எங்களுக்கு. இது என்னுடைய பிள்ளையை கொலை செய்துவிட்டு பணத்தை கொண்டு மறைத்து விட்டார்கள் என்று உம்மா வாப்பாவே தெளிவாக சொல்லிவிட்டார்களே, அதற்கு என்ன பதில் கொடுக்கிறீர்கள் நீங்க?
පැහැදිලි තියෙන්නේ මේ මරණ ගැන සැකයි. පුතා කරගත්තද මද්රසාකින් කරාද කියලා. ඊට පස්සේ තමයි ඉස්පිරිතාලෙට ගියාට පස්සේ තමයි මෝචරියේ පුතා දැක්කට පස්සේ තාත්තට දන්නේ පුතා මැරිලා කියලා. ඒ වෙනකල් අපිට කිව් මද්රසාකෙත් කිව්වේ නෑ පුතා මැරිලා කියලා. අපි සිකුරාදා ඉස්කෝලේට ගිහලා බැලුවා. ඉස්කෝලේට ගිහලා ගියාට පස්සේ තමයි සැකේ අපිට ආවේ. පුතා කරගත්තද මද්රසාකේ මෞලවි කරලා තිබ්බද කියලා.
ඒක මතු එල්ලිලා තිබ්බේ මිනිහා.
ඒගොල්ලන් සල්ලි සල්ලි දීලා ඔක්කොම වැහුවා දැන්. මද්රසා කට්ටිය සල්ලි දීලා ඔක්කොම වැහුවා.
அப்ப அந்த உம்மா வாப்பாவுடைய பெயரையோ அந்த உம்மா வாப்பாவுடைய கருத்தையோ சந்தேகத்தையோ மறைத்து இந்த உண்மைகளை சுமந்து கொண்டு போகக்கூடியவர்களை குற்றம் சுமத்தி குழப்பவாதிகள் என்றும் சந்தேகத்தை ஏற்படுத்துவர்கள் என்றும் உலக லாபத்துக்காக இதை பேசுவதர்கள் என்றும் குறை செல்லும் நீங்கள் கண்ணாடியில் போய் கொஞ்சம் உங்கள் முகத்தை பார்த்து கேளுங்கள். இந்த மதரசாவை வைத்துக் கொண்டு லாபம் ஈட்டுவது நீங்களா நாங்களா? ஊதியம் எடுக்கிறீங்க தானே, பிள்ளைகளை சேர்த்துற அந்த வருவாயில தானே தின்றீங்க, அதுல ஒரு உங்களுக்கு கலப்படுது தானே. அது ஹலாலாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பிள்ளைகளுக்கு நியாயமாக நீங்க நடந்து கொள்ளணும், அமானிதத்தை நிறைவேற்றியவர்களாக நடந்து கொள்ளணும். உங்களோட விளையாட்டு போடுற விஷயம் இல்லை இது. அந்த காலத்துல இப்படி ஒரு மதரசா சிஸ்டமே இருந்துச்சான்னு எங்களுக்கு தெரியாது. அங்க அதுக்கு ஊதியம் எடுத்தாங்கன்றே தெரியாது. மார்க் அடிப்படையில சரியா அடிப்படையில இதை தேடி பார்த்து அலசி ஆராய்ந்தால் நீங்கள் இன்று நடத்தும் மதரசா ஹராம் என்று ஃபத்வா கொடுக்க நேரிடும். ஏன்? பணத்துக்காக காசுக்காக மதரசா நடத்தப்பட்டது அந்த காலத்தில். அல்லாஹ்வுடைய வேதத்தில் உள்ள விஷயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்த காசு எடுக்கும் முறை யார் காட்டி தந்தது? ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்களா? அது தவறு என்று சொல்லவில்லை. இந்த நவீன காலத்தில் அதிகமானவர்கள் பிள்ளைகள் ஓதுகிறார்கள், மதரசா ஒன்று தேவை. மதரசாவுக்கு எதிரானவன் என்றும் பேசிவிடாதீர்கள். அப்படி நான் பேசவில்லை ஒருபோதும். மதரசாக்கள் நிச்சயமாக தேவை, மார்க்க கல்வி அவசியம். ஆனால் அந்த மதரசா சிஸ்டத்துல குளிர்காயும், மதரசாவை மாஃபியாவாக்கும் அல்லது இந்த பிள்ளைகளை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு பண்ணக்கூடியவர்கள் தவறை ஒன்றை செய்துவிட்டு அந்த பிள்ளையிட மேலேயே குற்றப்பழியை சுமத்தி அந்த பிள்ளையுடைய குடும்பத்தையே இழிவாக்கி அந்த பிள்ளையுடைய குடும்பங்களை மன அழுத்தத்துக்குள்ளாக்கி எதுவுமே தாங்கள் செய்யாதவாறு காண்பித்து விட்டால் அது பெரும் குற்றம். அதை தான் கண்டித்தோம். நீங்க செய்து விட்டீர்கள் என்று சொல்லவில்லை, செய்திருந்தால். எனவேதான் இங்கே விசாரணை அவசியம். இந்த விசாரணை ஒன்று அவசியம். இதை தேடி பார்க்கணும். ஏன்னா நீங்க நடந்து கொண்ட முறை, நீங்க அனுப்பின எவிடன்ஸா இருக்கட்டும், நீங்க பதிலே கொடுக்காம மௌனமாக இருப்பதா இருக்கட்டும், பல சந்தேகங்களை எல்லோருக்கும் ஏற்படுத்துகிறது. இதை தான் கூறி வந்தோம். நாங்கள் யாரையும் வீண் பழி போடவில்லை. இவர் அடித்து இப்படி அநியாயம் பண்ணார், இவர் பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணினார் என்று யாருடையும் பெயர் சுட்டி காட்டி நாங்கள் யாரையும் இழிவா பேசியோ அவதூறுகளையோ நாங்கள் கதைக்கவில்லை. தாய் தகப்பன்களுடைய சந்தேகம் எந்த அளவுக்கு அது நியாயமானதோ அவர்களுடைய பேச்சை போட்டு காட்டி மக்களுக்கு எடுத்துரைத்தோமே தவிர வேற எந்த தவறையும் நாங்கள் செய்யவில்லை. ஊர் மக்களும் என்ன செய்தார்கள்? அந்த சந்தேகம் நியாயமானது என்று ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் பிறப்பித்து இருக்கிறார்கள். அப்போது அவர்களும் குழப்பவாதிகளா? இங்கே தாய் தந்தையர்களை சுட்டிக்காட்டி தாய் தந்தையருடைய சந்தேகம் நியாயமானது என்ற ஒரு வார்த்தையை கூட உங்களுக்கு அதில் போடுவதற்கு உங்களுடைய ஈகோக்கள் அனுமதிக்கவில்லை. கவலைக்குரிய விஷயம். நீங்கள் தவறு செய்திருப்பதும் செய்யாமல் இருந்திருப்பதும் இரண்டாவது விஷயம். முதலாவது விஷயம் ஒரு மனிதனுடைய ஃபீலிங்ஸ், அவனுடைய அவனுடைய உள்ளம், உணர்வு, இதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு கல் மனசுக்காரர்கள் என்பதை தான் இந்த கடிதம் எங்களுக்கு உணர்த்துகிறது. உண்மையை உலகறிய செய்யக்கூடிய, உரைக்க சொல்லக்கூடியவர்களுக்கு மொட்டை கடிதாசி போட்டு வாயை மூட நினைக்கிறீர்களா? உங்களால் ஒரு நாளும் முடியாது. நாங்கள் இதனால் எங்களை சிறையில் அடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உரத்து சொல்லிக் கொண்டே இருப்போம். எங்களுக்கு வந்த ஆதாரங்களை வெளிப்படுத்தி நாங்கள் பேசுகிறோம். அதில் என்ன குழப்பம், என்ன என்ன பிழை, என்ன தவறு இருக்கிறது? இந்த நிர்வாகம் இனிமேலும் மௌனம் காக்க முடியாது. இந்த மொட்டை கடிதாசி எல்லாம் செல்லுபடியாகாது. சமூகத்துக்கு முன் வந்து பேச வேண்டும். இனாம் ஹாஜி, அப்துல்லா மௌலவி, ஹலீம் மௌலவி, நீங்கள் மூணு பேரும் பிரஸ் கான்பரன்ஸ்ல வந்து எல்லா மீடியாக்களும், சிங்கள முஸ்லிம் எல்லா மீடியாக்களையும் சோத்தில் முழு பூசணிக்காய் இனிமேல் மறைக்க முடியாது. நடந்த விடயங்களை அப்படியே சொல்லுங்கள். அதை சமூகம் ஏற்றுக்கொள்கிறதா அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் உங்களை இன்னும் சந்தேகத்திற்குள்ளாக்குதா? சட்டம் தன் கடமையை அதற்கு பிறகு செய்யும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஏ இதை மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய மதரசால புள்ள தானே தற்கொலை பண்ணி கொண்டுச்சு. அப்ப வெளி வந்து உண்மையை சொல்லுங்க. அதுல எந்த பாதகமும் யாருக்கும் வரப்போவது இல்லை. அதுல விசாரணை நடந்து அந்த பிள்ளைக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். தெளிவு. அந்த அந்த மனசை ஆத்திக்கொள்ள இயலாத அந்த தாய் தகப்பனுக்கு நாங்க ஆறுதல் வார்த்தை இங்கே இந்த லெட்டர்ல எங்கேயுமே காணப்படலை. அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கு வருந்துகிறோம் என்று ஒரு கவலையும் இல்லை. இப்படி தாண்டோடித்தனமான இப்படி உதாசீன போக்கில் உலமாக்கல் இருப்பது சரியா? இதை அகில இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா மதரசாக்களும் சிந்திக்க வேண்டும். எல்லா உலமாக்களும் சிந்தித்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள். நாங்களும் எங்களுடைய உள்மனசால் இந்த பிள்ளைக்கான நியாயம் கிடைக்க வேண்டும் என்று தான் பேசியிருக்கிறோம். எனவே தவறுகள் யாருக்கும் நடக்கலாம். எனவே அந்த தவறை, நடந்த தவறை யாரும் மூடி மறைக்கவோ குற்றங்களை அழிக்கவோ நினைப்பது அது பெரும் குற்றம் என்பதை நிச்சயமாக இந்த சட்டத்தின் நீதியின் மூலமாக வல்ல அல்லாஹ் தாலா இந்த உலகத்துக்கு உணர்த்தும் ஒரு சம்பவமாக இதை மாற்றி அமைப்பானாக என்ற துவாவை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நீங்கள் நிச்சயமாக துவா செய்யுங்க, இந்த பிள்ளைக்கான நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும், சுவர்க்கத்தில் அல்லாஹ் தாலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அந்த பிள்ளையை அங்கீகரிக்கணும் என்ற துவாவையும் கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அன்பாக வினயமாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நிச்சயமாக மதரசாவுடைய பொறுப்புதாரிகள் தங்களுடைய முகத்தை காட்டி உண்மையான ஈமான் இஸ்லாம் இருந்தால் பேசுவார்கள் என்று நம்புவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.